எப்பயும் ஒரே மாதிரி முட்டை குழம்பு செய்யாமல் ஒரு தடவை இந்த மாதிரி கோயம்புத்தூர் ஸ்டைல் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சரி, இந்த குழம்பு நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 4-5 பல் பூண்டு, 2 சின்ன துண்டு இஞ்சி, 1 கப் தேங்காய், 2 சின்ன சைஸ் பட்டை, 2 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதுதான் தேவையான பொருட்கள். ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 4-5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் முட்டை மசாலா, குழம்பு மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு 1 கப் தேங்காய் போட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போது அதே வடைச்சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது நல்லா கொதித்து வர சமயத்தில் நான் 3 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி முழுசு முழுசாகவும் அப்படியே வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. இப்போ இன்னொரு வடைச்சட்டி வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டு இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம சூப்பரான முட்டை குழம்புங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், different ana ஸ்டைலில் இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் அடித்து போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.